அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் மாலறிவன் நற்றாள் தொழாரெனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாதும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகன் புரிதான் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றான் நீடு வாழ்வான். தனக்குவமை இல்லாதான் தான் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணர் தான் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியின் குணமிலவே எங்குணத்தான் தாளை வணங்காத் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீத்தார் இறைவனடி சேராதார். ஆமாதான்.